ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருமே வந்து எங்களோட இன்விடேஷன் ஆனர் பண்ணி இங்கே வந்து படம் பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது என்னோட டெபியூ ஃபிலிம். ஸோ ஏதாவது சின்ன சின்ன குறைகள் இருந்துச்சுன்னா ப்ளீஸ் ஃபர்கிவ். அண்ட் ஹீரோவுமே வந்துட்டு நியூ ஃபேஸ். ஸோ நீங்கள் உங்களோட சப்போர்ட்டில் தான் இது ஆடியன்ஸுக்கு போய் ரீச் ஆகும். ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது கிளாரிஃபிகேஷன்ஸ் இருந்துச்சுன்னா.
சார், ஹீரோ பேசுகிறாரா? பேசல. ஹீரோ பேசலையா?
ஆ பேசுகிறாரு எல்லாரும்.
ம் பேசு, பேசுன பிறகு கேளுங்க.
இல்லை, அவர் யோசிச்சு குட்டியாக பிடிச்சிருவாரு நான் எதிர்பார்த்தேன்.
இல்லை, ஏன்னா எப்படியும் வந்து பெருசாக கொஸ்டின்ஸ் இருக்கும். அப்போ நான் இங்கேயே குட்டியாக பிடிச்சிருக்கேன்.
சார், ரொம்ப பெருசாக இருக்குது, அதுக்காக வெயிட்டிங்.
ஆ எல்லோருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியா மீண்டும் சந்திக்கிறோம். ஆஹ் இந்த படம் சார் சொன்ன மாதிரி என்னோட முதல் படம். எனக்கு வந்து இந்த வாய்ப்பு தந்த டேரக்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு and all the cast and technicians. என்ன அப்புறம் எனக்கு எனக்கே இப்போ என் மேலே கொஞ்சம் நல்லாவே கான்ஃபிடென்ட் வருது. ப்ளீஸ் do support படத்தை. சார் சொன்ன மாதிரி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல உங்களுடைய
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ஃபர்ஸ்ட்லேருந்தே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காது. We are very grateful for that. So Others படம் நீங்கள் பார்த்தது மாதிரி ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம், சென்சிட்டிவான ஒரு டாபிக் பற்றி பேசியிருக்கோம். இப்போ நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும் அந்த டைட்டிலோட அதோட மீனிங் எதுக்கு, ஏன் இந்த டைட்டில். ஸோ எனக்குமே இப்படி அஹ் நல்ல இப்படி இருக்கிற கேரக்டர்ஸ் அண்ட் இந்த சப்ஜெக்ட் சொசைட்டி சொசைட்டி வரைக்கும் ரீச் ஆகணும்னு ஒரு ஆசை இருந்தது. And first show press shows முடிச்சு ஒரு நல்ல ஒரு அக்செப்டன்ஸ் வந்திருக்குன்னு ஒரு ஃபீலிங் இருக்குது. அண்ட் எனக்கு பெர்ஃபார்மன்ஸஸ் ஒன்றுன்னா, ஐ மீன், ஒரு கேரக்டர் நாங்கள் சஸ்பென்ஸாக வச்சுருக்கோம். அது பா பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். பட் அந்த ஒரு பர்சனுக்குமே தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய மைல் ஸ்டோனாக இருக்க போகுது. அண்ட் அஃப்கோர்ஸ் டாக்டராக நீங்கள் நேச்சுரலாக இருந்தது, நீங்கள் உண்மையிலேயே மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கீங்களான்னு ஒருத்தர் கேட்டார். அது எல்லாமே அமீன் சாரோட கைடன்ஸ். அண்ட் ஸோ எனக்கு ஆஸ் அன் ஆக்டர் ரொம்ப என்ரிச்சிங்காக இருந்தது. அண்ட் I think இண்டஸ்ட்ரியில் ஒரு புது ஹீரோ வந்திருக்காரு, Aditya Madhav. Please support him, because அந்த டேலண்ட் இருக்கிற uh, ஒரு என்ன ஆக்டருக்கு இன்னும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரணும். ஸோ இன்னும் நிறைய டைரக்டர்ஸ் இந்த படம் பார்த்து அவர் அப்ரோச் பண்ணுவார். So I think he'll be an asset to the industry. We got two people, two, uh, one director and one hero to the uh, added to the industry. So I'm very happy to have been a part of their beginning. So thank you.
Director sir, படத்தில் எப்பவுமே வந்து பெரிய பெரிய ஆக்டர் டேரக்டர் மட்டும்தான். டி ராஜேந்தர், பாக்கியராஜ்லாம் தான் வந்து படத்தோட டைட்டில் வந்து ஆஃப்டர்நூன் ரிலீஸ் பண்ணுவாங்க, ரிவீல் பண்ணுவாங்க. ஏன் அது மாதிரி பண்ணீங்க? ஏதாவது மென்ஷன் பண்ணீங்களா?
இதெல்லாம் இப்படி பண்ணணும் அப்படிங்கிறது ஆக்சுவலி அப்படியெல்லாம் பிளான் இல்லை. எடிட்டு முடிச்சுட்டு எனக்கு அதுக்கப்புறம் ஒரு நான் வந்து ஒரு ஐம்பது வாட்டி படம் பார்ப்போம், நம்ம எடிட் பண்ணி திருப்பி திருப்பி பார்ப்போம். ஸோ இந்த இடத்துல அதுக்கு பிளேஸ்மெண்ட் நல்லா இருக்கும் அப்படின்னு ஃபஸ்ட் அந்த அந்த ஒரு ஃப்ளாஷ்பேக் அந்த போர்ஷன்ஸ் பண்ணும்போது எனக்கு வந்து தோணுச்சு இங்கே எங்கேயாவது கரெக்டாக இருக்குமோ அப்படின்னு. ஆனால் பிளேல வந்துட்டு எனக்கு அந்த நேரம் தோணல.
சார் டைரக்டர் சார், படம் நல்லா இருக்குது. ஆனால் ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் ஜோடி பொருத்தம் கரெக்டாக இருந்ததா? ஏன்னா அந்த போலீஸ்காரம்மாவுக்கு அவங்க ஹைட் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி இருந்தது. ஹீரோயினோட ஏன் ஜோடி பொருத்தம் இல்லாமல் ஒரு
ஆக்சுவலி என்னென்னா, இப்போ இப்போ அதாவது இப்போ ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்களை பிடிக்கிறது வந்துட்டு ஹைட் வெயிட் பார்த்து நான் நம்புறது கிடையாது. ஏன்னா ஒரு விஷயம்
இல்லை மொத்த ப்ரெஸ் மீட்லையும் என்ன ஏன் பிடிக்காம போச்சு ஹீரோயின் அம்மாவுக்கு? போன ப்ரெஸ் மீட் நானே தான் என்ன தப்பாக கேட்டேன் நான்?
நீங்க தானா வெயிட் பத்தி கேட்டீங்க? என்ன தப்பா கேட்டீங்க?
நீங்களும் சப்போர்ட் பண்ணீங்க. என்ன தப்பாக கேட்டேன் சொல்லுங்கள்.
நீங்க என் வெயிட் கேட்டீங்க.
ஓ இல்லைங்க, அந்த ரிப்போர்ட் நான் தான் கேட்டேன்.
நீங்க தான் என் வெயிட் கேட்டீங்க.
உங்கள் வெயிட்டை உங்கள்கிட்ட கேட்கல, நான் இவர்கிட்ட கேட்டேன்.
உங்க வெயிட் என்ன?
இங்கே தமிழ் சினிமா ரசிகன் என்ன விரும்புகிறான்னு முப்பத்தி ரெண்டு வருஷமாக ஜேர்னலிஸ்டாக இருக்கேன். நான் வேலை பார்க்காத பத்திரிக்கை ஒரே ஒரு பத்திரிக்கை தான். பாக்கி எல்லா பத்திரிக்கையிலையும் வேலை பார்த்து இன்னைக்கு யூடியூபராக இருக்கிறேன் நான்.
ஓகே,
என்னகிட்ட பேசினா அன்றைக்கே பதில் சொல்ல வேண்டியதுன்னா, இவர்கிட்ட நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் வளர்கிற ஹீரோ சார் இப்படிலாம் சப்போர்ட் பண்ணாதீங்க, ஓகேங்களா? நான் எந்த தப்பாகவும் கேட்கல, எல்லாம் வழக்கமாக கேட்குற கேள்வி. வெயிட்டை கேட்டால் அந்த பொண்ணு ஏன் வெயிட்டை கேட்குறீங்க? நான் நடிக்கிறேன், நான் நடிக்கிறேன், நான் என் வெயிட்டு அவர் தூக்குனாரு, உங்களுக்கு சிரமமாக இருந்தது மேடம்?
நீங்க பேசி முடிச்சுட்டு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
உங்களுக்கு சிரமமாக இருந்ததா எப்படி இருந்தது? ஏன்னா உங்களுக்கு தமிழ் புரியல. இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின் அது.
என்ன என்ன இன்ட்ரெஸ்டிங்?
என்ன என்ன கேட்ட சொல்லுங்க. கொஞ்சம் பூசி முழுகின இங்கே கேட்குறேன், என்ன இன்ட்ரெஸ்டிங் இல்லை?
நான் நான் கேக்குறேன். நான் எனக்கு ந- நல்லா ஞாபகம் இருக்கு நீங்க என்ன கேட்டீங்க.
பூசி முழுகின மாதிரி இருக்கிறாங்க.
சார், ஒரே நிமிஷம் முடிச்சு நான் சொல்றேன்.
ஆ நான் என்ன பிடிக்கல, முடிச்சிடுறேன். பூசி முழுகின மாதிரி இருக்கிறாங்க, என்ன வெயிட் இருந்தாங்க? இங்கே குஷ்புவிலேருந்து சரிதாவிலேருந்து கொண்டாடின தமிழ் சினிமா இங்கே பூசி முழுகினா இருக்கிறேன். உங்களுக்கு நான் கிரெடிட் தான் பண்ணேன், இங்கே கிரெடிட் தான் பண்ணேன் நான்.
அப்படிலாம் சொல்லல. நீங்க ஹீரோயின் வெயிட் என்னன்னு தான் கேட்டீங்க. அது ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லான கேள்வி.
ஏங்க வெயிட் உங்கள்கிட்ட ஏங்க தூக்குனவர்கிட்ட கேட்டாங்க, நீங்க ஒண்ணு பேட்டிங்ல போய் உட்காந்து ஏன் வெயிட்
நான் உங்க நான் உங்களுக்கே நான் உங்களுக்கே டைரக்டா
விருப்பம் இருந்தா அன்னைக்கே மேடையில சொல்லிருக்கலாம்ல, அதுக்காக நீங்க போய் யூடியூப்ல போய் சொல்றது அது தனிப்பட்ட முறையில எல்லா பத்திரிகையும் இன்டர்வியூல நீங்க சொல்றீங்க.
என்னன்னு கேட்குறீங்க சார். இல்லை சார், இது ரொம்ப தப்பான ஆட்டிடியூட், தப்பான ஆட்டிடியூட். நீங்க ஜேர்னலிசம் படிச்சிருக்காங்கிறீங்க, ஜேர்னலிசம் படிச்சவங்க என்ன உங்கள்கிட்ட நான் என்ன மோடியை பத்தியும் ட்ரம்ப்பை பத்தியுமா கேட்க முடியும்? இந்த சினிமாவில் அவர் தூக்கி இருக்கிறார், இந்த சினிமாவை பத்தி சொல்லுங்கன்னு கேட்கிறேன்.
இது பெரிய
அவர்
வெயிட்
பெரிய இன்டர்வியூ
சொல்லி முடிக்கட்டும், அவர்
என்னான்ட்டு தம்பி
கிடையாதுங்க, பெரிய
சொல்லி
சப்போர்ட் பண்ணாதீங்க, வளரணும்.
கூட கிடையாது இது.
நீங்க
அவர் சொல்லி முடிக்கட்டும், நான் பேசுறேன்.
நான் சொல்லி முடிச்சிட்டேன், இப்ப சொல்லுங்க.
சொல்லலாமா? நீங்களும் சொல்றீங்களா?
ஆமா, அன்னைக்கே சொல்ல வேண்டிய விஷயத்த நீங்க வே- போயிட்டு தனிப்பட்ட ஒரு யூடியூப்ல நீங்க கொடுக்குறீங்க.
போய் அவன் அவன் முட்டாத்தனமா கேட்கறான், சினி உலகமா தனி உலகமா அந்த மீடியாவில் அவன் என்னைக்கு மீடியாவுமா கேள்வி கேட்கறான்.
அவங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர், ஒரு சங்கத்துடைய செக்ரட்டரி வேற.
நீங்க சொல்லி கேள்வி எழுதி கொடுத்து கேள்வி கேட்க சொன்னீங்களா?
நீங்க போய் அவருக்கு வந்து மீடியாவுடைய அட்டென்ஷன் வேணும்ன்றீங்க. நாங்க என்னைக்கு என்னைக்கு கேமராக்கு முன்னாடி வந்திருக்கோம்.
மீடியா
நாங்க நீங்க தான் அட்டென்ஷன் எதிர்பார்ப்பீங்க தவிர இங்க இருக்க பத்திரிகையாளர் யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க.
பிரஸுக்கு பிரஸுக்கு இன்னமும் இந்த மாதிரி கேள்வி, இன்னமும் இன்னமும் நீங்க ஹீரோயினை தூக்குற மாதிரி தானே சீன் வைக்கிறீங்க, இன்னமும் மரத்தை சுத்தி டியூட் போடுற சீன் தானே வைக்கிறீங்க.
இல்ல, நீங்க கே சரி சரி, நீங்க கேள்வி கேட்டு முடிச்சா எனக்கு பேச முடியும்.
அப்புறம் என்ன கேள்வி கேட்கறது? நான் சொல்லி முடிச்சிட்டேன், இது கேள்வியே இல்லை மேடம்.
ஏன் அன்னைக்கு உங்க கேள்வியே கிடையாதுங்க. உங்க பிஆர் வந்து சொன்னாங்க, கௌரி சங்கத்தை கேளுங்க கேளுங்கன்னு கேட்டாங்க.
உங்க பி பிஆர் உனக்கு எத்தனை ஃபோன் பண்ணி என்ன போன என்ன திருப்பி வர வச்சார் தெரியுமா?
ஒரே சரி, நீங்க பிரஸ் மீட் எங்க பண்ணது?
கேள்வி சார் தப்பா இருக்கு சார் இது. எனக்கு கேள்வி கேட்க கேள்வி நான் பேர் எடுத்தவன் நான்.
உங்க பிரஸ் மீட், உங்க இன்டர்வியூல, இந்த படத்துல இன்டர்வியூ தான் நீங்க பேசுறீங்க, அதனால தான் இப்ப கேட்கறோம்.
எனக்கு கேள்வி கேட்க கத்து தரீங்களா?
ஓகே, நான் இப்ப சொல்லலாமா?
நீங்க இதை அன்னைக்கே இங்கேயே முடிச்சுட்டு போயிருக்கலாமே மேடம்.
நீங்க சொல்ல பேச விடலன்னா நான்
சொல்லுங்க.
இல்லை அவ்வளோ அழகான நடிகை, உங்களை நைன்டி சிக்ஸ்லேருந்து எவ்வளோ ரிவ்யூவில் நான் பாராட்டியிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும்.
எப்படி பேச முடியும்? நான் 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 பேச விடலாமா சார்?
பேசுங்க, பேசுங்க மேடம், பேசுங்க மேடம்.
நான் பேச நீங்க பேச விடல என்ன? சரி, நீங்க அன்னைக்கு ஹீரோ கிட்ட கேட்டீங்க, அவங்க எப்படி இப்படி அவங்கள தூக்குறீங்க, அவங்களுக்கு எவ்வளோ வெயிட், அது ஒரு ஃபர்ஸ்ட் பாடி ஷேமிங்.
ஆ ஆமா, இது பாடி ஷேமிங் இல்ல.
அது பாடி ஷேமிங் தான்.
இன்னைக்கு கேட்டேன் பாருங்க, அதுதான் பாடி ஷேமிங் மேடம்.
நான் நீங்க பேசும்போது நான் உங்களை இன்டரப்ட் பண்ணல, நான் பேசுறேன், நீங்க இன்டரப்ட் பண்ணாதீங்க.
இன்னைக்கு நீங்க தப்பா சொல்றீங்க, அதனால சொன்னேன். இன்னைக்கு சொன்ன பாருங்க, உங்க ஹைட்டுக்கு ஏற்ற ஹைட் இல்லைன்னு சொன்ன பாருங்க, அதுதான் பாடி ஷேமிங்.
அது டிரெக்டரோட சாய்ஸ்ங்க, நீங்க யாருங்க அது கேக்குறதுக்கு?
தூக்குனதுக்கு வெயிட் கேட்டா பாடி ஷேமிங் கிடையாது.
அப்புறம் அப்புறம் நீங்க உங்க படத்துக்கு ஏன் எங்களை கூப்பிட்டீங்க?
உங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும் மேடம்?
சாய்ஸ்
சரி விடுங்க, நான் நான் சரி
இல்ல இல்ல, நீங்க ஜெனினா என்ன சொல்லணும்? நான் வேணா வெயிட்டை குறைக்கிறேன்னு சொல்லணும். இல்ல சார், இது தப்பு. இது ஏங்க அவன் போட்டிருக்கான் இந்த சினி உலகத்துல குண்டா, நான் குண்டா இருந்தான்னா ஒல்லியா இருந்தானான்ட்டு.
இல்ல, அது என் சாய்ஸ்ங்க, நான் ஏன் கேட்கணும்?
அவன் தான் உங்களை குண்டுன்னா. நான் குண்டுன்ற வார்த்தையை ஒரு இடத்துலையும் பயன்படுத்தல.
நீ அவங்க எவ்வளவு வெயிட்னா அது அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
அதுக்கு ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வின்னு சொல்றீங்களா? அதுக்கு ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வி.
நான் உங்களுக்கே சொல்றேன், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
ஸ்டூபிட்னா ஸ்டூபிட்னா என்னன்னு தெரியுமா?
அது என்ன கேள்வி அது? சார், நீங்க அது என்ன கேள்வி?
என்ன கேள்வி இல்லாது, என்ன கேள்வி இல்லாத சொல்லுங்க.
நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா கேக்குறேன் சார். நான் நான் உங்களை ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசுறேன், நீங்க கத்துறீங்க என்கிட்ட.
அதான் கேள்வி. அதான் உங்கள்கிட்ட ட்ரம்பை பத்தி மோடியை பத்தி கேட்க முடியுமா? நான் இல்ல ஜி, மரியாதைன்னு ஒண்ணு இருக்குது.
நீங்க தான் மரியாதை காமிக்கல.
மீடியா பிரஸ் சப்போர்ட்டுன்ட்டு கேவலமா பேசினா சார்ந்து முடிச்சிருக்கலாம்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், நான் ஒரே நிமிஷம் சார்.
சார் நீங்களும் வந்து அன்னைக்கு சப்போர்ட் பண்ணி பேசுங்க.
அவர்
டேரக்டர் சார், நான் உங்களை குறைய சொல்லல. நான் ஒரு நல்ல படம் எடுத்துருக்கீங்க, தப்பு இது.
சரி இருங்க, நான் அவர் பதில் சொல்லிட்டேன், இருங்க. ஆ சொல்லுங்க மேடம்.
ஒரே நிமிஷம்.
சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க
நான் I am the only woman in this place. இப்படி கத்துறாரு, இவ்ளோ இவ்ளோ, there's no woman here.
Madam. இங்க என்ன woman woman தான் fifty percentage இப்ப Same தானே மேடம்.
I'm being targeted just because I'm a woman. நீங்க ஒரு பொம்பளை, அந்த ஒரு பேசிக் ரெஸ்பெக்ட் காமிக்காம என்ன என்ன வச்சு கத்துறீங்க நீங்க.
ஏங்க என்ன எவ்வளவு கேவலப்படுத்திருக்கீங்க ஒரு மீடியாவில்? ஆ, எதுக்கு கேவலப்படுத்துறீங்க?
ஆமா, அப்புறம் அவர் அப்படி ஒரு கேள்வி கேட்டா நான் நான் அன்னைக்கு ஒன்றும் சொல்லல சார்.
எதுக்கு அப்படி ஒரு கேள்வி திருப்பி திருப்பி சொல்லாதீங்க மேடம், திருப்பி திருப்பி சொல்லாதீங்க.
சார், அன்னைக்கு நான் ஒன்றும் சொல்லல, நான் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணேன். சரி, அது நான் அந்த கேள்வி ப்ராசஸ் பண்றதுக்கே அந்த டைம் எடுக்குது, அதனால தான் அன்னைக்கு நான் ஒன்றும் சொல்லல.
இல்ல மேடம், நீங்க அதை கடந்து போயிருக்கலாம் தான் நான் சொல்றேன்.
ஆனா என்ன அது mental health. Sir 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 நான் சொல்றேன், don't interrupt me. நான் சொல்றது everybody, every woman has a different body type. என்னோட பிரச்சனை உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் உங்களை ஒண்ணுமே சொல்லியே சார்.
எனக்கு ஹார்மோனல் பிரச்சனை இருக்கு எனக்கு சார்.
நீங்க தூக்குன உங்கள்கிட்ட தான் வெயிட் கேட்டேன், நான் உங்கள்கிட்ட கேட்கவே இல்லை.
அது என்ன பத்தி ஏன் என்ன பத்தி கேட்டா சொன்னா எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்காதா?
நீங்க தானே ஹீரோயின். இங்க ஹீரோயின் தூக்குனா வெயிட் கேட்கறது என்ன தப்பு இருக்கு?
ஆமா, அதுக்கு அதுக்கு நான் எக்ஸசைஸ் இருக்கணுமா?
ஏஜா கேட்டேன் நானு, வெயிட் கேட்கறது என்ன தப்பு இருக்கு?
நான் சரி, என்ன தப்பா?
உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது, நீங்க குண்டா இருக்கிறதா உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
அது தப்பு தான் சார். நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான். Like I would like to இல்ல, நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டேங்க.
தப்பு இல்ல. நீங்க ஆக்சுவலா மன்னிப்பு கேட்கணும். நான் ஒரு பிரஸ் சம்பந்தப்பட்ட பிரஸ் மன்னிப்பு கேட்காம நான் உங்களை நிகழ்ச்சி நடத்த விட்டு ஷோ போட விட்டு பேசுறேன்.
ஹலோ சார், நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும் சார். நீங்க you not doing us a favour, okay?
தப்பா இருக்கு மேடம், தப்பா இருக்கு.
நாங்க ஒரு படம் பண்ண
இல்ல சதீஷ், வந்தோடனே மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்க முடியும். நான் அதை செய்யல. ஏன்னா இது படம், நூறு நூறு கோடி ரூபா போட்டு நீங்க ஒரு படம் எடுக்கிறீங்க, அது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு. ஆனா அவங்க பேசுறது திருப்பி திருப்பி என்ன என்னையே சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமா சார்.
நான் குண்டுன்ற வார்த்தையை நீங்க பேட்டி கொடுத்தீங்களா, அந்த ரிப்போர்ட்டருக்கு பாராட்டுனீங்களா, அவங்க தான் எழுதிருக்காங்க. உங்களுக்கு தமிழ் தெரியுமா? நான் குண்டா இருந்தா ஒல்லியா இருந்தா உனக்கு என்ன அப்படின்ட்டு.
சரி, என் வெயிட் இப்போ என் வெயிட் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஆ, என் வெயிட் உங்களுக்கு தெரியும், அது அதுதானே உங்க கேள்வி.
நீங்க என்ன போற?
ஏன் அவங்க வெயிட் என்ன அப்படி ஒரு கேள்வியா?
ஏன் இங்க ரசிகர் அதாங்க எதிர்பார்க்கிறான். இங்க அதான் இங்க ரசிகர் அதான் எதிர்பார்க்கிறான்.
இங்க இருக்கிற யாருமே எப்படி அது ரெலவெண்டா இல்ல.
இது ஏன் கேள்வி இல்ல, ரசிகரோட கேள்வி.
அது ரெலவெண்டா இல்ல கார்த்திக், அது ரெலவெண்டாவே இல்ல.
இங்க ரசிகரோட கேள்வி. ஏமா உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குமா?
என்னோட வெயிட் தெரிஞ்சுட்டு நான் நான் அது என்னோட சாய்ஸ்ங்க.
நீங்க குண்டா இருக்கிறதா அதை ஒத்துக்கோங்க.
நான் குண்டா இருப்பேன், நான் ஒரு எண்பது கிலோ இருப்பேன்.
ஆ இருண்டு போங்க, பார்க்குற ரசிகன் நான் கேட்பேன்.
அது நான் என்ன பண்ண, நான் என்னோட டேலண்ட்டை தான் நான் பேச வைப்பேன்.
I know.
I don't need your validation.
இங்க பாருங்கம்மா, திருப்பி திருப்பி சொல்லாதீங்க. நான் கேட்ட சாதாரணமான கேள்வி, நீங்க அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
I am working hard. நான் நீ என்னோட ti- என்னோட கரியர் டைம்லைன் பார்த்தீங்கன்னா, I work, I have chosen characters that are career oriented.
நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. படத்தை பத்தி தான் கேள்வி.
நான் I don't want to be a commercial heroine.
சரி, okay okay வா, ஓகே ஓகே, மூவி பத்தி போயிடலாமா?
என்ன ஓகே ஓகே?
இல்ல இல்லம்மா,
அவங்க கத்துறாரு எல்லாரும்.
இல்ல இல்ல
I have a perspective, right?
உன்னோட உன்னோட எக்ஸ்பிள நீ என்ன சொல்லணுமோ சொல்லிடு.
Everyone is silencing me here.
மேடம், இது சைலண்ட்டுக்காக இல்லை
அது எப்படி நீங்க
மேடம் சைலண்ட் இல்லை.
மேடம், நீங்க கேட்ட நீங்க சொன்ன பதிலுக்காக தான் இது கேள்வி.
இங்க இங்க ஒரே பொண்ணு நான் சொல்றீங்களா? அங்க ஒரு ஆணை அந்த தாக்கு தாக்கி இருக்கீங்க, ஒரு
சைலண்ட் இல்லை இது.
To all the press here, with all due respect, with all due respect, நீங்க எல்லாரையும் நான் ஜெனரல் ஜெனரலைஸ் பண்ணல.
ரிப்போர்ட்டரை இங்க வந்து press support வேணுன்றீங்க.
I am not generalizing, but normalizing body shaming அது ஏன் ஒரு ஆக்ட்ரஸஸ்க்கு எப்பவுமே ஃபீல் ஆகுது?
இங்க யாரோ ஒருத்தர் தான் அதர்ஸா இருக்க முடியும். அந்த others நானு இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கறதுல தப்பா இருக்கு சார்.
எப்பவுமே அந்த கேள்வி கேள்வி ஏன் வந்துட்டு இருக்கு?
மேடம், அவரு அந்த மாதிரி கேள்வி
ஆ?
நான் அந்த அர்த்தத்திலே கேட்கல, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
கேட்கறது
என்னோட கேட்டாங்க.
திருப்பி திருப்பி ஆட்டிடியூட் பண்ணிட்டு இருக்கீங்க.
என்னோட வெயிட்டுக்கும் இந்த படத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா
ஏங்க வெயிட் டான்ஸ் ஆடுறப்ப தூக்குனா வெயிட் கேட்பாங்க.
ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன
உங்களுக்கு சினிமா தெரியாதுன்னு சொல்லுங்க.
அது எனக்கு காமெடியா தோணல.
இல்ல ஏங்க, நீங்க ஆக்சுவலா நீ கோவப்பட்டுக்க வேண்டியது ஹீரோ மேல. அக்கா நாரு ஹீரோ.
அது என்ன பத்தி கேட்டாங்க, நான் பேசினேன்.
நீங்க கோவப்பட்டுருக்க வேண்டியது உங்க மேல கோவப்பட்டுருக்கணும். இல்ல அரவிந்த், திருப்பி திருப்பி அந்த பொண்ணு அதே பேசிட்டு இருக்கு.
இல்ல, அவங்க எதுவுமே கேட்கல.
உங்க சமாதானம்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நீங்க உங்களுக்கு கோவம் என்ன தெரியுமா மேடம்? உங்களுக்கு கோவம் அக்கான்னு சொன்ன ஹீரோ
என்னோட கேரக்டர் பத்தி ஏதாச்சும் கேட்டாங்களா அந்த பிரஸ் மீட்ல? நைன்டி சிக்ஸ் இல்ல, அதர்ஸ் அதர்ஸோட கேரக்டர் பத்தி ஒண்ணும் கேட்கல. நான் ஒரு டாக்டரா ஒரே நிமிஷம். நான் ஒரு நீங்க எல்லாரும் கத்திக்கிட்டே இருந்தா நான் எப்படி பேசுவேன்?
யார் மேலே உள்ள கோவத்தை நம்மள பண்ணிட்டு.
அதர்ஸ், ஒன் செகண்ட், அதர்ஸோட பிரஸ் மீட்ல நான் பண்ண டாக்டர் மதுமிதா கேரக்டர் பத்தி ஜீரோ கொஸ்டின்ஸ். நான் பண்ண பிளாட்டுக்கு எவ்வளோ, நான் கேரக்டருக்கு என்ன என்ன பண்ணியிருக்கேன் அதெல்லாம் தெரிய வேணாம். சாருக்கு என் வெயிட் தான் தெரியும். அது எப்படி தப்பா இல்லாம இருக்கும்?
ஏன் அதுக்கு முன்னாடி கேட்டேனே, அதர்ஸ்னா இவங்க தானே கேட்டேனே நான்.
அது கியூட்டா இருக்கு, பப்ளியா இருக்கு, அதெல்லாம் எனக்கு தெரிய வேணாம்.
ஜீரோ கொஸ்டின் முட்டாள்தனமா சொல்றீங்க, ஸ்டூபிட்டா இவங்க சொல்றாங்க. சார் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டேன் உங்கள்கிட்ட?
ஹீரோ கிட்ட கேட்க கேக்குறாரு என்னோட வெயிட் என்ன.
ஜீரோ கொஸ்டின்றாங்க.
என்கிட்ட எதுவும் கேட்கல. என்கிட்ட கேரக்டர் பத்தியும் படத்தை பத்தி எதுவும் கேட்காம டைரக்டா இன்டைரக்டா கேக்குறீங்க என் வெயிட் என்ன.
இந்த கேள்வியை நான் உங்கள்கிட்ட கேட்கல. இந்த கேள்வியை நான் உங்கள்கிட்ட கேட்கல.
அது எப்படி கரெக்டா இருக்கும்? அது தப்பு தான் சார், ஸ்டூபிட் கொஸ்டின் தான்.
இந்த கேள்வியை நான் உங்கள்கிட்ட கேட்கல.
அதனால தான் நான் இப்போ ரியாக்ட் பண்றேன்.
மேடம், அவர் அக்கான்னு சொன்னாரு, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஹீரோ அக்கான்னு சொன்னதுதான் உங்களுக்கு கோவம். அந்த கோவத்தை என் மேல காமிச்சிட்டீங்க.
ஒயிட் அடிட அக்கான்னு சொல்றாங்க, பெரிய இது.
ஆ ஹீரோயினா நடிச்சவங்களை அக்கான்னு சொன்னதுதான் நீங்க கோவப்படல, அவரோட உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கீங்க.
அவங்கள எப்படி தூக்குனீங்க?
ஆ, அதே இன்டர்வியூ தான் உங்களை விஜய் சேதுபதி மாதிரி எல்லாரும் சிரிச்சாங்க.
எப்படி செக்ஷுவலைஸ் பண்றீங்க ஒரு ஃபீமேல் கேரக்டர்ஸ்?
மேடம் தப்பா இருக்கு, உங்களுக்கு தமிழ் புரியலன்னு ஒத்துக்கோங்க. கேள்வி புரியலன்னு
என்ன வெயிட்? அது நீங்க இங்கிலீஷ்ல கேட்டீங்க என்ன வெயிட்னு.
என்ன கேள்வி கேட்டா?
என்ன, எனக்கு தமிழ் தெரியாது, நான் இங்கதான் படிச்சது.
ஆமா ஃபுல்லா இப்ப எனக்கு கூட இங்கிலீஷ் தெரியும், பட் மீனிங் தெரியாது.
எப்படி ஜஸ்ட் எனக்கு ஏன் தெரியும்?
அந்த மாதிரி சொல்றேன்,
இது ஜேர்னலிசமே இல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க பண்றது ஜேர்னலிசமே இல்ல.
தப்பா இருக்குது.
உங்க உங்க ப்ரொஃபஷனுக்கு அது ஒரு
நான் நிறுத்திட்டேன், அவங்க நிறுத்த சொல்லு. நான் நிறுத்த நான் நிறுத்திட்டேன்.
படத்தோட கேள்வி எதுனா இருக்கா? படத்தை பத்தின கேள்வி இருக்கா?
படத்தை பத்தி இல்ல, படத்துலயும் இருக்கு, கேள்வியும் இருக்கு. படத்தை பத்தி படத்துல இல்ல, இல்ல, அதுக்கு முன்னாடி அவங்க சொல்லியிருக்கீங்க.
எல்லாரும் கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ் ஆகிட்டே பேசுங்க. ஏன்னா நம்ம எல்லாரும் அன்பா பேசி நல்லபடியா
இல்லை சார், இவ்வளோ நாள் பண்ணிட்டு தானே இருக்கோம்.
டைரக்டர் சார், இவ்வளோ ஸ்க்ரீ இந்த படத்துக்கு ஸ்க்ரீன் பிளே ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்களே, அதை பற்றி கொஞ்சம் கருத்து சொல்லுங்கள் சார்.
பேசலாமா?
டைரக்டர் சார், இந்த படத்தில் ஸ்க்ரீன் பிளே ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்களே, ஏதாவது படங்கள் ரெஃபரன்ஸ் பார்த்துருக்கீங்களா? எப்படி எவ்வ- அனுபவம் என்ன?
ஸ்க்ரீன் பிளே இல்லை சார், அப்படியெல்லாம் வந்துட்டு நம்ம ரெஃபரன்சஸ் எல்லாம் அப்படியெல்லாம் எடுக்கல. ஆனால் வந்துட்டு ஆப்வியஸ்லி நம்ம வந்து ஒரு எடிட்டிங் பேட்டர்ன்ல நான் ஒரு எடிட்டராக ஒர்க் பண்ணியிருக்கிறதுனால மேக்ஸிமம் வந்துட்டு ஆடியன்ஸுக்கு என்டர்டெய்னிங்காக இருக்கணும், அந்த ஒரு லேக் பாயிண்ட்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த ஒரு விஷயத்துல நான் வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருந்தேன். ஸோ அது ஒரு ஸ்க்ரீன் பிளே ஒர்க் பண்ணும்போது அங்கேயுமே வந்துட்டு அந்த ஒரு ஃப்ரேமை வந்து நல்லாவே பார்க்கணும்.
சார், உங்க படத்துல எல்லா கேரக்டருமே அழகா தான் பண்ணியிருக்காங்க. அவங்க ஜானுக்கும் நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்க குறைலாம் நாங்க சொல்லலை, படம் நல்லா தான் பண்ணியிருக்கீங்க. ஆனா நீங்க சொல்ல வந்த கண்டென்ட்ல நிறைய இது இருக்கு, மைனஸ் இருக்கு. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இங்கே நம்ம நம்ம சொசைட்டில நிறைய பேர் இப்போ வந்துட்டாங்க, வெளியில வந்துட்டாங்க. அவங்க நம்மள மாதிரி ஆட்கள் நிறைய பேர் வேணும்னு அவங்க என்னைக்கும் நினைச்சதே கிடையாது. நம்ம ஏன் இந்த மாதிரி பிறந்தோம்னு தான் நினைச்சு அழுதுருக்காங்க.
அதாவது இப்ப இவ்வளோ நாள் இப்போ நான் வந்து கொஞ்சம் சார் கேக்குதா? இப்போ நான் வந்து இப்போ இது வரைக்கும் இந்த இந்த விஷயம் நான் வந்து படத்துல வந்துட்டு இப்போ இதுல சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் சொல்றேன், அந்த மாதிரி கேரக்டர்ஸ் இது வரைக்கும் காமிச்சது எல்லாமே வந்துட்டு டிஃபென்சிவ் மோட்ல தான் காமிச்சது. மீன்ஸ் அவங்க தாக்கப்பட்டிருப்பாங்க, இல்லைன்னா அவங்க ஒரு பாயிண்ட்ல வந்துட்டு எல்லாரையும் போட் டவுன் பண்ணியிருப்பாங்க. ஆனா இவர் வந்துட்டு ஒரு பிரில்லியன்ஸா வந்துட்டு நம்ம எப்படின்னா ஒரு அஃபென்சிவா வந்துட்டு அவர் பண்றாரு. அவரோட பாயிண்ட் என்னங்கிறது வந்துட்டு லாஸ்ட்ல நான் எழுதி காமிச்சு முடியாது. அதுதான் அவரோட தாட். அது ஒவ்வொருத்தருக்கும். அதனாலதான் அவர் ஆன்டகனிஸ்ட் அப்படி நம்ம காமி அவர் ஹீரோ நம்ம காமிக்கிறோம் இல்லையா? ஸோ நீங்க சொன்ன பாயிண்ட் கரெக்ட். ஏன் நம்ம அப்படி காமிக்கிறோம்னா, ஒருத்தங்க ஒரு ஆன்டகனிஸ்ட் அந்த மாதிரி ஒரு தவறு செய்யற சூழல் வரும்போது அவரோட பிரில்லியன்ஸ் அது நெகட்டிவ் மோட்ல வரும். அதுதான் வந்துட்டு அந்த படத்துல வந்துட்டு ஒரு பாசிட்டிவா இருக்கும் ஆடியன்ஸுக்குன்னு நானும் ஃபீல் பண்றேன்.
ஸ்க்ரீன் பிளேவும் பேக்ரவுண்ட் ஸ்கோரும் நல்லா அழகா பண்ணியிருக்கீங்க. அவங்க வந்து தாசு கேட்ட கேரக்டர் சூப்பராக பொருந்திருக்காங்க. ஹீரோயின் அவங்க அழகா ஜானுன்ற அதை அப்படியே யூஸ் பண்ணி அதே மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க. அவங்கள என்னைக்கும் வந்து இந்த மீடியா வந்து தப்பா எந்த ஆக்டும் சொல்லாது. அதை வந்து நீங்களா எடுத்துக்கிறது தான். இல்ல இல்ல நாங்க சொல்றோம் நாங்க சொல்றோம் இந்த படத்துல நீங்க அழகா தான் பண்ணிருக்கீங்க. நீங்க நீங்க இப்ப யாராவது கேட்கும் போது நீங்க நல்லா பண்ணேன்னு சொன்னாங்களா? உங்களை இது பண்றதுக்காக தான் சொல்றது. அதை நீங்க கடந்து போகலாம், நீங்க ஈஸியா போகலாம்.
சார், பெர்ஸ்பெக்டிவ் தான். எனக்கு அது நல்லா இருக்கா இல்லையா, என்னோட வெயிட் கேட்டது எனக்கு ஒஃபென்சிவா இருந்தது. அது என்னோட பெர்ஸ்பெக்டிவ்.
இப்பதானே படத்தை பத்தி கேள்வி.
அவர் அதே தானே நினைத்தாரு.
சார், உங்களுக்கு ஒரு கேள்வி.
சார், ஆக்சுவலா படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் கூட நல்லா போச்சு சார். செகண்ட் ஹாஃப்லயும் பார்க்க நல்லா போயிடுச்சு. அதுல நடுவுல வந்து இந்த டிரான்ஸ்ஜெண்டரை கொண்டாந்து விட்டுட்டு அவங்க வந்து டிஃபேம் பண்ற மாதிரி இருக்கு. ஏன்னா வந்து நீங்க ஜஸ்டிஃபைங் டிரான்ஸ்ஜெண்டர் வந்து நல்லவங்க, ஏன்னா அவ்வளவு கொலையும் பண்ணிட்டு அவங்க நல்லவங்களாட்டம் காட்டுற மாதிரி இருக்கு. ஆனா பப்ளிக்ல ஒரு இமேஜ்னா அவங்களால டிரான்ஸ்ஜெண்டர் மேல இன்னும் கோபமும் வெறுப்பு தான் அதிகமாகும். நீங்க பண்ண ஜஸ்டிபிகேஷன் தெரியாது. அவங்க வந்து தொடர்ந்து கொலை பண்ற மாதிரி தான் காமிச்ச மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. அது ஏன் அந்த மாதிரி ஒரு காட்சி இருக்கு?
இல்லை சார், இப்போ அந்த கேரக்டர் வந்துட்டு ஒரு ஆன்டகனிஸ்ட் தான். அப்போ கண்டிப்பாக வந்துட்டு ஒரு நல்ல விஷயம் அவர் செய்ய மாட்டார். பட் ஆனால் அந்த ஆன்டகனிஸ்ட் உருவாகிறதுக்கு காரணம் என்னன்னா, சொசைட்டியில் சில விஷயங்கள் வந்துட்டு அவருக்கு பாதிக்கப்படுது. அப்போ அவருக்கு என்ன தெரியும்? அவர் வந்து அவரோட அவரோட எஜுகேஷன் என்ன நம்ம இதில் காட்டல இல்லையா? அப்போ அந்த எஜுகேஷன் வந்துட்டு அவர் ஒரு சரியான விஷயத்துக்கு பயன்படுத்துறதுக்கு பதிலாக தவறான விஷயத்துக்கு பயன்படுத்துறாரு. ஆனா அவரோட இன்டென்ஷன் என்னங்கிறது அவர் கிளைமேக்ஸ்ல சொல்லியிருப்பார். இவ்வளவு நாள் எங்களை வந்துட்டு யாரும் அக்செப்ட் பண்ணல, அக்செப்ட் பண்ணல இந்த சென்ஸ் யூனிக்கா பாக்குறாங்க. Because அவரோட பாயிண்ட் அதை நான் டீட்டெயிலாக சொல்ல முடியாது, நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால நான் அதை சரி செய்யறதுக்கான ஒரு ரெவல்யூஷன் அவர் சொல்றாரு அந்த
பட் இன்னசென்ஸை வந்து அவர் கொலை பண்ற மாதிரி ஆயிடுச்சு. இன்னசென்ஸை வந்து அவங்க கொலை பண்ற மாதிரி அவங்களோட அந்த வந்து இன்ஜெக்ட் பண்றாங்கல்ல, அது வந்து ஒரு
அந்த விஷயத்தை அதனால தான் போலீஸ் அவங்க அரெஸ்ட் பண்றாங்க. அப்போ லாஸ்ட்ல நீங்க பார்த்திருப்பீங்க, எனக்கு ஹீரோட கேரக்டரை நான் எப்படி காட்டணும்னு நினைக்கிறேன்னா, அவர் என்ன சொல்றாரு, என்ன யாருமே ரெஸ்பெக்ட் பண்ணல அப்படின்னு. ஆனா எல்லாரும் அப்படி கிடையாது. அதையே நான் வந்துட்டு ஜஸ்டிஃபை பண்ண முடியும். சொசைட்டில எல்லாரையும் நீங்க அப்படி சொல்லாதீங்க. ஹீரோவே ஃபைனலி என்ன செஞ்சாருன்னு கேட்டாச்சுன்னா யாருமே எதிர்பார்க்கல. அப்போ உங்களையும் ரெஸ்பெக்ட் பண்றாங்கன்னு சொல்லும்போது அந்த இடத்துல அவர் என்ன செஞ்சாரு? ஸோ எல்லாமே ஒரு பாயிண்ட், ஒரு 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 எங்கேயாவது ஒரு ஒரு ட்ரிகரிங் பாயிண்ட்ல தான் ஒருத்தங்க வந்துட்டு தவறா செய்யறதுக்கான ஒரு யோசனை உருவாகுது. அந்த யோசனை ஒன்ஸ் உருவாயாச்சுன்னா அது சரியா தவறாங்கிறது மனிதனுக்கு யோசிக்கிறதுக்கான ஒரு மெச்சூரிட்டி அந்த நேரம் இருக்காது. அந்த பெயின் தான் வந்துட்டு அவனை வந்து ஓவர் கம் பண்ணுது. ஸோ அதனால அவன் செஞ்சதெல்லாம் சரின்னு சொல்லிட்டு செய்யும்போது நம்ம அவளை ஆன்டகனிஸ்டா நம்ம கன்சிடர் அப்படி.
படத்துல இருக்க நடிச்சவங்க எல்லாமே நல்லா தான் சார் விறுவிறுன்னு. இந்த ஒரு கேள்வி எனக்கு.
ஏ இதுதான் நான் ஆக்சுவலி சொல்லணும்னு நினைச்சேன்
சார். ஹீரோ சார், நீங்கள் ஏதாவது ஹோம்ஒர்க் பண்ணீங்கன்னா பிரமாதமாக பண்ணியிருக்கீங்க உண்மையாகவே. உங்களோட அதை மாதிரி அவங்களும் சரி, கௌரி கிருஷ்ணனும் சரி, அந்த அஞ்சு குரியனும் எல்லாருமே நல்லா நடிச்சிருந்தீங்க. படத்தில் உட்கார வச்சுது. நான் கூட ஏதாவது குறை கிடைக்குமான்னு தேடி பார்த்தேன், கிடைக்கல. கிளைமாக்ஸ் ஒரு ஒட்டன் கட்டுற மாதிரி அந்த ஒரு விஷயம் இருந்தது. அதுக்கும் அருமையான வழக்கம். நல்ல படம், பிரமாதமாக இருக்குது. அதர்ஸுங்கிற டைட்டிலே வேற லெவல். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
டேரக்டர் சார், லாஸ்ட் சீன்ல ஒரு சீன் வச்சிருப்பீங்க, துணி மேலே போடுற மாதிரி. அது உங்க ஐடியா இல்ல சார்? அது உங்க ஐடியாவா இல்ல எ- எதுக்கு நாங்க கேட்கறோம்னா ரிவீல் பண்றதுக்காக கேட்கல. நல்லா இருந்தது சார். இது இ- இவரு ஏதாவது சொன்னாரா? அதுக்கு ஹீரோ ஏதாவது சொன்னாரா? இல்ல உங்களோட ஸ்கிரிப்ட் தான் இருந்தீங்களா?
சார். அவங்க வந்துட்டு நம்ம சொல்றத வந்துட்டு அவங்க அவங்களோட பொசிஷன்ல நீட்டாக நடிச்சு காட்டுறாங்க. ஆனால் ஸ்கிரிப்டில் வந்துட்டு அதோட அதோட கிராவிட்டி என்னங்கிறது வந்துட்டு ஒரு டைரக்டருக்கு மட்டும் தான் அதோட ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க முடியும். அது சரியோ தவறோ இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயத்துல வந்துட்டு ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் வந்துட்டு இன்னொரு கிளைமேக்ஸ் வந்து நான் வச்சிருந்தேன். அது வந்து ஒரு கிளிஷே. இப்படிதான் ஃபர்ஸ்ட் எழுதி முடிச்சது. ஆனா ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஸ்கிரிப்ட் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா எனக்கு எனக்கு திடீர்னு ஒரு பாயிண்ட்ல ஒரு தோணுன ஒரு ஸ்பார்க் தான். ஆனா நிஜமா சொல்றேன், இந்த ஸ்பார்க் வந்துட்டு நான் எழுதுனதுக்கு அப்புறமா இது, ஏன்னா அது வந்து அப்படி வந்து டக்குன்னு வந்து பீப்புள் வந்து எப்படி எடுத்துப்பாங்கிறது எல்லாமே எனக்கு நிறைய ஒரு ஒரு டவுட்ஸ் இருந்தது, ஒரு ஃபியர் இருந்துச்சு. பட் ஆனா அது பண்ணி வந்தபோது எனக்கு தெரிஞ்சு அது ஆடியன்ஸ்க்கு கனெக்ட் ஆகும் அப்படிங்கிற ஒரு இதனால அப்படியே அது ஃபைனலாக வச்சு.
இல்லை சார், டேரக்ட் டேரக்ட் இந்த கதை சொல்லும் போது உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தா எடுக்கும் போது
சார்.
மாற்று கருத்துனா சார் இது வேணாம் சார், இது மாதிரி பண்ணாதீங்க, இது வந்து ஆ
இல்லை இல்லை, அது மாற்று கருத்துனா என்ன? எடுக்கும் போது மாற்று கருத்து இருந்துச்சு.
ஆமா கதை சொல்லும் போது உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும்.
ஆ ஏதோ
ஆ ஷூட் பண்ணும்போது இது வேண்டாம் சார், இது மாதிரி இருந்தால் தப்பா இருக்கும், நான் புதுசாக வளர்ந்து வர ஹீரோ, ஏதாவது சஜஷன் சொன்னீங்களா? இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க.
இல்லை இல்லை, ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஆக்சுவலாக வந்துட்டு அந்த சாங் இருக்குல்ல, அது எங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்தே வைக்கணுமா வேணாமாங்கிறது ஒரு தாட் ப்ராசஸ் இருந்தது. ஏன்னா படம் ஃபுல்லாக ஒரு விறுவிறுப்பாக போகிற ஒரு இதில் ஒரு இது வேணும். ஆக்சுவலாக எடுக்கவே வேணாம்னு முடிவு பண்ணிட்டாரு. அது மட்டும் லைட்டாக மாற்று கருத்து இருந்துச்சு. சார் வச்சுக்கலாம் சார், ப்ளீஸ் சார், அதை மட்டும். ஏன்னா ஹீரோயினோட டுவேட் பார்ட்னரும் கிடையாது, அப்படி கிடையாது. ஏ- ஏன்னா இந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா, நீங்கள் படம் பார்த்துட்டீங்க எல்லாரும், கேரக்டர் வந்துட்டு ஒரு போலீஸ் எப்படி இருப்பானோ அதே மாதிரி தான் நான் படம் ஃபுல்லாக அதை நான் மெயின்டைன் பண்ணுவேன். டக்கு டக்குன்னு உடைக்க முடியாது. ஜஸ்ட் because நான் ஒரு இதோட இருக்கேன்னா அதை நான் டப் டப்புன்னு ரீசனே இல்லாமல் நம்ம அந்த போலீஸ்லேருந்து வெளியே வர முடியாது. ஸோ இந்த ஒரு இந்த ஒரு லவ் போர்ஷன் நம்ம வைக்கும்போது எனக்கு மற்ற எமோஷன்ஸும் கேப்பபிள் எல்லாம் ஃப்ளாட் விட்டுருவாங்க, ரொம்ப ஈஸியாக ஃப்ளாட்டாக பண்ணியிருக்கான். ஸோ அந்த வேரியேஷன் காமிக்கிறதுல நான் ஒரு சொன்னேன், சார் இது கொடுங்க சார், நான் நல்லா பண்ணுவேன், நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருந்துச்சுன்னா will keep it. எப்படியும் நம்ம ஒரு சாங்கை நம்ம வந்து பண்ணோம், அது வேணும். பட் நல்லா இருந்துச்சு.
சார் சார் போலீஸ்னாலே ஆக்ஷன் வைப்பாங்க.
நல்லா நடிச்சிருக்கீங்க.
ஒரு புது ஹீரோ வேணாம் விட்டீங்களா? அந்த ஆட்டோ ஒரே ஃபைட் நல்லா படம் நல்லா இருக்கு, கிளைமேக்ஸ் சூப்பராக தான் இருக்கு.
நல்லா
ஏன் ஆக்ஷன் படத்துல வைக்கல?
இல்ல ஆக்சுவலி என்னன்னா சார், இல்ல எனக்கு என்ன ஒரு ஃபீல் இருந்துச்சுன்னா, ஒரு நியூ ஃபேஸ் நம்ம காட்டும் போது இனிஷியலி வந்துட்டு நம்ம ரொம்ப பில்டப் அப்படியெல்லாம் கொடுத்தா சில போது நீங்க ஆடியன்ஸ் வந்து இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ்ல எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சு.
நடுநடுவில் வருது.
ஸோ ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்கணும். ஒன்ஸ் ஆடியன்ஸ் அந்த ஸ்கிரிப்டுக்குள்ள வந்துட்டாங்கன்னா அந்த கேரக்டர் அவங்களுக்கு வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க இருக்க முடியும். இப்போ வந்து நான் கொஞ்சம் வச்ச போது இன்னும் பார்க்கணும்னு தோணுது இல்லையா? ஸோ அந்த ஒரு ரெஸ்பெக்ட் இருந்தாலே போதும் அப்படின்னு. அதனால தான் நம்ம வந்து ரொம்ப வைக்க வேண்டாம். அண்ட் இன்வெஸ்டிகேஷனுக்கு அது தேவைப்படும்.
சார் சார் இந்தியாவில் வந்து மெடிக்கல் மாஃபியா வந்து அதிகமாக இருக்கு. அதாவது வந்து ஃபோர்னு கருமுட்டை, இது ரெண்டுமே இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸாக இந்தியாவில் போயிட்டு இருக்கு. ஆனால் ஒரு சாமானியன் வந்து அந்த கரும ஒரு சாமானியன் வந்து டாக்டர் படிக்கிறது பெரிய விஷயம். அவங்கள வந்து நீங்கள் ஒரு தவ ஒரு அதாவது இந்த ஒரு கொலைகள் பண்ற மாதிரி சித்தரிச்சிருக்கீங்க. அது எப்படி எப்படி உங்களுக்கு நீங்கள் அதை எப்படி எதிர்பார்க்க சொல்லுங்க.
அதாவது ஆப்வியஸ்லி ஃபஸ்ட்டே நம்ம ஒரு டிஸ்க்ளைமர் காட்டியிருக்கோம். அதுவே வந்துட்டு ஏன்னா நம்மளோட கற்பனைகள் வந்துட்டு ஏதாவது நம்ம புதுசாக நம்ம ஒரு கற்பனை கொண்டு வரும்போது தான் ஆப்வியஸ்லி ஆடியன்ஸுக்கு வந்துட்டு பார்க்கறதுக்கு என்டர்டெய்னிங்காக இருக்கும். ஸோ அங்கே எனக்கு அது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும்.
ஸோ இதுக்கப்புறமா இது வந்து ஓகே, இதில் கொஞ்சம் சினிமேட்டிக் லிபர்ட்டி நம்ம யூஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் வந்துட்டு டெக்னிக்கல் திங்ஸில் இப்போ வந்து கௌரி சொன்ன விஷயங்கள் எல்லாமே உண்மை. அதில் வந்து சொன்ன அந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸ் எல்லாமே நம்ம வந்துட்டு ஹாஸ்பிட்டல்லையும் டாக்டர்ஸ் இதெல்லாம் கேட்டு சொன்ன அந்த டெக்னிக்கல் டேர்ம் எல்லாம் அது உண்மை. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பயம் அப்படி வராமல் கேட்டாச்சுன்னா அது ஒரு கொஞ்சம் ஒரு ஃபிலிமாக வந்து கன்சிடர் பண்ணால் நல்லா இருக்கும் ஃபைனலி. ஆனால் எல்லா விஷயத்துலையும் நம்ம அதை பார்த்து செய்ய ஆரம்பிச்சுட்டா அப்புறம் நமக்கு எந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்ஸுமே பண்ண முடியாம, புதுசாக ஒன்றும் காமிக்க முடியாம போயிடும். ஆனால் என்ன சொல்ல வரமோ அதை சொல்ல
ஆ ஆ சார் சார் நீங்க டிரான்ஸ்ஜெண்டர் கம்யூனிட்டியை பத்தி எடுத்திருக்கீங்க. டிரான்ஸ்ஜெண்டர் கம்யூனிட்டி அவங்கள அவங்கள பத்தி இது பண்ணிருக்கீங்க. ஸோ எப்படின்னா, இப்போ ஏதாச்சும் ஒரு படம் எடுக்கிறாங்க, ஒரு சென்சிட்டிவான டாபிக் போது அந்த கம்யூனிட்டி பீப்புளுக்கு போட்டு காட்டி அவங்களோட ஒப்பீனியன் கேட்குற மாதிரி ஏதாச்சும் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, இது வரைக்கும் இல்லை. பட்
ஏன்னா அது அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கலாம். ஏன்னா அவங்க வந்துட்டு ஏன்னா அவங்க சப்ரஸ் பண்றதுனால நிறைய சொசைட்டில தப்பான வழிகள் போற மாதிரி இருக்கு. இது ஒரு லெவல் எக்ஸ்ட்ரீம் போய் அவங்க கொலை பண்ற மாதிரி இருக்கு. ஸோ அவங்களோட ஒப்பீனியன் கேட்டீங்களா?
இல்லை சார், அதுவுமே வந்துட்டு நான் என்ன இப்போ சொல்றேன்னா, நான் என்ன அந்த படத்துல சொல்ல வரேனோ அதே தாட் ப்ராசஸ் தான் நம்ம ஹியூமன்ஸுக்கும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். Because இப்போ அவரு அவங்க செய்யறது இப்போ நான் இல்லை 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 நான் let me அதாவது இப்போ அவங்க ஒரு விஷயம் செய்யும் போது நமக்கு அது ஹைலைட் ஆகுது.
இல்ல இல்ல அது நம்மளோட பெர்ஸ்பெக்டிவ்.
இதே வந்துட்டு காலங்காலமா எல்லா படத்துலயும் வந்துட்டு ஒரு மெயில் இதெல்லாம் ஃபீமேல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது ஏன் நமக்கு யாருக்குமே வந்து ட்ரிகர் ஆகல? அப்ப அதுதான் அந்த படத்துல நான் சொல்றேன்.
Well done, well done.